Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற Tamil Thalaivas versus Gujarat Giant இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸுக்கு PLAY-OFF வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ரோ கபடி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் எண்டோட முடிய போது PLAY-OFF சுற்றும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இன்னமும் பாட்டம் ஆஃப் the டேபிளில் தான் இருக்காங்க. குஜராத் கடைசி மேட்ச் பெங்களூரு புல்ஸோட தான் விளையாண்டாங்க. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி ப்ளே பண்ணாங்க. இதில் ரெண்டு டீமுமே 34 34 பாயிண்ட் எடுத்து டையில் முடிஞ்சிருந்துச்சு. நம்ம தமிழ் தலைவாஸ் கடைசி மேட்ச் டிசம்பர் 1ஆம் தேதி டபாங் டெல்லியோட ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மோசமாக விளையாண்டு தோத்துருந்துருப்பாங்க. அந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் 21 பாயிண்ட்டும் டபாங் டெல்லி 32 பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்சாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா 9th பிளேஸில் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்க டீம்லாம் பார்த்தீங்கன்னா 40 பாயிண்ட்டுக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. அவங்களாம் தோத்தா தான் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா PLAY-OFF chance நிறைய சான்ஸ் இருக்குது. இனி வரும் மேட்சஸ்லாம் தமிழ் தலைவாஸ் வின் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ப்ளே பண்ணாங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு PLAY-OFF chance பார்த்தீங்கன்னா இருக்காது. இந்த மேட்ச்சில் Narender ரெண்டு மாசான முத்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் கொடுக்கல. தமிழ் தலைவாஸ் இருக்கிற டீமை வச்சுக்கிட்டு நல்லா விளாண்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பாயிண்ட் டேபிள் டாப் 6ல் இருக்க டீம்லாம் பார்த்தீங்கன்னா 49 50 பாயிண்ட்டுக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் 33 பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. 9th பிளேஸில் இருக்காங்க. இன்னும் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா 7 மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் வின் பண்ணாங்கன்னா 35 பாயிண்ட் எடுத்து PLAY-OFF qualify chance பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருவாகும். Gujarat Giants பார்த்தீங்கன்னா 11வது இடத்துல 29 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் பேலன்ஸ் 7 மேட்ச் தான் இருக்குது. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 8 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சாக இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நடக்க போகிற செகண்ட் மேட்சை பார்த்தோம்னா செகண்ட் மேட்ச்சில் ஹரியானா ஸ்டீலர்ஸும் பட்னா பைரட்ஸும் விளையாட போகிறாங்க. இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் ஹெட் டு ஹெட்டில் 12 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதில் 6 மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸும் பட்னா பைரேட்ஸ் 5 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் டையில் முடிஞ்சிருக்கு. பாயிண்ட் டேபிள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. 16 மேட்ச்சில் 12 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் தோற்றுருக்காங்க. 62 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. 15 மேட்ச்சில் 9 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 5 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரு மேட்ச் டையில் முடிஞ்சிருக்கு. 52 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் பட்னா பைரேட்ஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 9 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.